வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்கதிர்பூர் பகுதியில் 33 பிளாக்குகளுடன் கூடிய அரசு அபார்ட்மெண்ட் உள்ளது. இதில் 2200 வீடுகளில் 2000க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். கோடையையொட்டி குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. குடிநீர் கேட்டு அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. இதை கண்டித்தும் குடிநீர் வழங்கக் கோரி கீழ்கதிர்பூர் சாலையில் 100க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் வசதி கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர். மறியல் காரணமாக 1 மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. கோவை மாவட்டம் வால்பாறை கருமலை எஸ்டேட், அக்காமலை எஸ்டேட் செல்லும் வழியில் நள்ளிரவில் வனப்பகுதிக்குள் திடீரென தீப்பிடித்தது. தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்தில் 7 ஏக்கர் தேயிலை, ஜாதி மரங்கள் எரிந்து சாம்பலானது. வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் வனப்பகுதிக்குள் அத்துமீறி பொதுமக்கள் நுழைய வேண்டாம். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை வனப்பகுதி வழியாக எடுத்து செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். வனத்திற்குள் தீ வைக்கும் மர்ம ஆசாமிகளை வனத்துறையினர் தேடுகின்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனச்சரகம் பண்ணாரி கோயில் அருகே கடந்த 4ஆம் தேதி குட்டியுடன் வந்த தாய் யானை வயது மூப்பு காரணமாக மயங்கி விழுந்து இறந்தது. 2 மாதமே ஆன குட்டி யானை தாயை சுற்றி சுற்றி வந்து பாச போராட்டத்தில் ஈடுபட்டது. குட்டியை வனத்துறையினர் மீட்டு யானை கூட்டத்தில் இணைக்க முயற்சி செய்தனர். ஆனால் குட்டி யானையை யானை கூட்டம் ஏற்றுக்கொள்ளாமல் திருப்பி அனுப்பின. இதையடுத்து அரைப்பாளையம் கிராமத்திற்கு வந்த குட்டியை ஆசனூர் வனத்துறையினர் மீட்டு 3 நாட்கள் பால் மற்றும் மருந்தளித்து பராமரித்து வந்தனர். அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் குட்டி யானையை முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு அனுப்பி வைத்தனர். முதுமலையில் வைத்து குட்டி யானை பராமரிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இதில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கக் கோரி பல்வேறு தரப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கக் கோரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணாதுரை சிலையிலிருந்து சட்டசபை நோக்கி சென்றது. நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலத்தை ஜென்மராகினி கோவில் அருகே போலீசார் தடுத்தனர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தால் சட்டசபை, கவர்னர் மாளிகையை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
புதுச்சேரியிலே சமீப காலமாக கஞ்சா விற்பனை கட்டுக்கடங்காமல் அனைத்து இடங்களிலும் கிடைக்கின்றது. கஞ்சா போதையிலே தற்கொலைகள் புதுச்சேரியிலே அதிகமாகியுள்ளது. இது இரண்டாவது மாணவி படுகொலை. 2 ஆண்டுகளுக்கு முன்னால் மதகடிப்பட்டு கல்லூரி மாணவியும் கஞ்சா போதை இளைஞரனால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட நிலையிலே புதுச்சேரியினுடைய இளைஞர் மாணவர் அமைப்புகள், சமூக இயக்கங்கள் கஞ்சா விற்பனையை தடுத்திட தொடர் போராட்ட இயக்கங்களை நடத்தினாலும் புதுச்சேரியிடத்திலே மாநில ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பாரதிய ஜனதா கூட்டணியினான என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கம் கஞ்சா விற்பனையை தடுக்க தவறியுள்ளது.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வெளியே ஈஸியாக கஞ்சா கிடைக்கக்கூடிய நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது இந்த என்ஆர் பிஜேபி அரசு வந்த பிறகு மொத்தமாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கு. கஞ்சாச்சேரியா மாற்றி வச்சிருக்காங்க புதுச்சேரியை. இதையெல்லாம் வன்மையாக கண்டிச்சு இன்னைக்கு இளைஞர் அமைப்பும் மாணவர் அமைப்பும் சேர்ந்து இன்னைக்கு போராடி இருக்கோம்.